ஓம் நமச்சிவாயா. பரியாத லோகம் பரித்தே இருவினையும் பரிப்பயோ என்றும் தருவேஸ்வரனே, எனக்கு இரண்டும் தெரியாது நீ அருள்வாய் தில்லைமேல் என் சிதம்பரனே. கோவை மாவட்டம் வெள்ளலூர் இடையாறு வளையத்தில் அமைந்திருக்கும் இருளப்பசாமி என்று உமா மகேஸ்வரர் ஐநூறு ஆண்டுகளாக அருள் பளித்து வருகிறார். இக்கோயிலில் யமதர்மராஜர், சித்திரபுத்திரர், சித்ராதேவி, சனியேஸ்வரன் மூணும் ஒரே நாளில் ஒரே காட்சி கொடுப்பார்கள் நாளைக்கு. இக்கோயிலில் திருமண தடைகள் நீங்கும். இக்கோயிலின் தலைவர் ஆர்விஎஸ் முத்துமாணிக்கம் அவர்கள் ராஜகோபுரம் எல்லாம் கட்டி ரொம்ப சீரும் சிறப்புமாக வச்சு சித்திரை திருவிழா இந்த பத்து நாளாக யாகசாலையோடு நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப திருக்கல்யாணம் நடைபெற போகிறது. சனி பிரதோஷம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே அறுபதாம் கல்யாணம், கல்யாணம் மோய்க்க இல்லாதவர்கள் வந்து வேண்டி மாலை மாத்திரால் கல்யாணங்கள் நடக்கும். பிள்ளை பேர் இல்லாதவங்களுக்கு இருபத்தி ஒரு வனங்கு கட்டி வச்சு கேட்டால் பிள்ளை கிடைக்கும். இத்தனை சௌகரியங்களும் அறுபது தெய்வம் இருக்கின்றது. இந்த அறுபது தெய்வத்திலும் உமா மகேஸ்வரர் எழுந்தருளி நம்மளுக்கு இங்க எங்குமே இருக்காது. மூலவரா இங்க காட்சி கொடுத்துட்டு இருக்கிறார். மற்ற அல்ல தலைவர் முத்துமாணிக்கம் இருந்து எல்லா திருவிழாவும் செஞ்சுட்டு வர்றாரு மிக சீரும் சிறப்புடன். நாளைக்கு திருத்தேர் வடம்பிடித்து இழுத்தல் மற்றும் தெப்பம், மஞ்ச நீர், இவை பார்வேட்டை எல்லாம் தொன்று தொட்டு அப்படியே நடந்துட்டு வரும். பத்து நாள் உற்சவம்.
எல்லாரும் கலந்து
எல்லாரும் மிக சீரும் சிறப்புடன் நடக்கிறதுனால எல்லாரும் கலந்துக்குங்க. சித்திரபுத்திர யமதர்மராசரை நாளைக்கு எல்லாரும் பொங்கலிட்டு வணங்குவாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.